தமிழ் சமூகம் என்று சொன்னவுடன் என் கண்முன்னே தெரிவது அந்த பராசக்தியின் மைந்தன். சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாட்டு திறத்தால் இவ்வையகத்தை பாலித்திட்ட கணநாதனினுடைய அன்பை பெற்ற கவிராஜன் எங்கள் பாட்டுக்கோர் புலவன் பாரதி. பாரதிக்கு ஈடு இணை என்னை பொறுத்தவரை இன்றைக்கு வரைக்கும் தமிழ் சமூகத்தில் பாரதிக்கு முன்பு இருந்த வெற்றிடத்தையும் பாரதிக்கு பின்பு அவனைப் போல எழுத வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கும் அவன்தான் ஒரு ரோல் மாடல். கலங்கரை விளக்கம் என்றால் எழுதுகோள் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் என்று எழுத்தாணியில் மை போடுவதற்கு பதிலாக சமூகத்தில் மெய் போட்டு எழுதியவன் பாரதி. அந்த பாரதி பாடுகின்றான், யாமறிந்த புலவனிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை. அவன் எத்தனை லாங்குவேஜு? 13 14 லாங்குவேஜ் தெரியும், 9 லாங்குவேஜ் எழுத படிக்க தெரியும். என்னைய மாதிரி ஒரு லாங்குவேஜ் அரைகுறையாக படித்தவன்லாம் எதை ஏதோ பேசுகிறான். கும்மிடி பூண்டி தாண்டாதவன் இன்னும் எதையுமே தெரியா பேச மாட்டேங்கிறான். ஆனால் பாட்டுக்கோர் புலவன் பாரதி சொல்கிறான், யாமறிந்த புலவனிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. டே, இது சும்மா உனக்காக நான் சொம்பு தூக்குறேன் ஜால்ரா அடிக்கிறேன்னு இல்லை, சத்தியம் உண்மை படிச்சுட்டு சொல்கிறேங்கிறான். யார்? வள்ளுவனை விட காப்பியம் படைத்து தமிழ் சமூகத்தின் பெருமையை பேசிய இளங்கோவை விட கம்பனை முன்னில் வைத்தான் என்றால் பாரதியினுடைய உள்ளத்தை ஒருவரால் தொட முடியும் என்றால் அந்த அளவிற்கு கம்பநாட்டான் உயர்ந்து நிற்கின்றான். அதனால்தான் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். அந்த கம்பனினுடைய பீடிகையை சொல்லிக்கொண்டே போலாம். ஆனால் பாரதியின் இந்த ஒற்றை வரியை மீண்டும் நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றேன். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னா எப்படா தமிழ்நாடு சிறக்கும்னா எங்க கம்பன் பிறந்த நாடு, அதனால இது கல்வியில சிறந்த நாடு என்கின்றான். உடம்பில் ஒட்டக்கூடிய மச்சத்தை போல தமிழகத்தினுடைய மச்சமாக பாரதி கம்பனை பார்த்திருக்கின்றார்.